IBC Tamil செய்திகள்.
பிரித்தானியாவில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு இலங்கையின் எப்பாகத்திற்கும் இப்பொழுது ஸ்பாட் ஆன் மணி மூலம் பணம் அனுப்ப முடியும்.
பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கோத்தபாய ராஜபக்சவை உடனடியாக கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் செயலாளர் கோத்தபாய ராஜபக்ஷ ஆகியோர் இணைந்தே இன்று வழக்குகளை தடுக்கும் நடவடிக்கையை எடுத்து வருகிறார்கள். யாருடைய வழக்கு எப்போது எடுக்க வேண்டும், யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற அனைத்துமே அவர்கள் கையில் தான் இருக்கின்றன. இருவரும் நீதிமன்ற செயல்பாடுகளில் நேரடியாகவே தலையிடுகிறார்கள். வசீம் தாஜுதீன் லசந்த கொலைகளை மறைக்க கோத்தபாய ராஜபக்ஷ மைத்திரிபால சிறிசேனவுடன் இணைந்து உண்மைகளை மூடி மறைக்கும் நடவடிக்கை எடுத்து வருகிறார். கோத்தபாய ராஜபக்ஷ லசந்த விக்ரமதுங்கவின் கொலையாளி யார் என தெரிய வேண்டுமானால் தன்னிடம் கேட்க முடியும் என லசந்தவின் மகளிடம் கூறியுள்ளார். அவருக்கு கொலையாளி தெரியும் என்றால் அவர் குற்றப்புலனாய்வு பிரிவில் வாக்குமூலம் வழங்கியிருக்கலாம். தற்போது மீண்டும் பழைய நிலைமை நாட்டில் தலை தூக்க ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் கோத்தபாய ராஜபக்ஷ உடனடியாக கைது செய்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக ஐபிசி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.